இது எந்த முடிவு வெளியே சொல்ல முடியாத முடிவு எது என்பது உங்களுக்கும் தெரியும், வெளியே சொல்லக்கூடிய முடிவு எது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நம்ம எல்லாம் பல நிலைகளிலும் தொல்லைகளையும் துயரங்களையும் கொடுத்தது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும் காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசம் கொண்டு மிகச்சிறந்த ஒரு நல்லாட்சியை நடத்தி காட்டி சரித்திர சாதனை செய்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் இதயதெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் வணங்கி இன்று இங்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை தொண்டருடைய உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆலோசனை கூட்டத்தினுடைய தலைவர் புரட்சித் தலைவர் அவர்கள் காலத்திலிருந்து இன்று வரை அரசியலில் தனக்கென ஒரு அதிகாரத்தை வரலாற்றை பதிவு செய்திருக்கிற நம்முடைய கழக அரசியல் ஆலோசகர் அருமை பெரியவர் அண்ணன் திரு பண்ருட்டியார் அவர்களை இங்கு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளான எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கழகத்தினுடைய ஆலோசகர் அவர்கள், நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நீங்கள் எண்ணங்களில் நிலைநிறுத்திய கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆரவாரத்தை கைதட்டலை நம்முடைய அண்ணன் அவர்கள் பெற்றுவிட்டார்கள் என்பதை நான் உணர்ந்து, இதுவரையில் நாம் இந்த சட்ட போராட்டம், இந்த தர்ம யுத்தம் எதற்காக நாம் கையில் எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதனையெல்லாம் நீங்கள் மனதிலே நிறுத்தி கடமை உணர்வோடு உள்ளார்ந்த அன்போடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கிய போது எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள் என்பதையெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏழை எளிய மக்கள் மீது அவர்கள் அத்துணை நிலைகளிலும் மேல்தட்டு மக்களுக்கு இணையாக கீழ்த்தட்டு மக்களும் தங்களுடைய வாழ்க்கையின் நிலையினை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி கழகத்தினுடைய பொதுச் செயலராகவும் பணியாற்றி அவர் மறுபடியும் மறைவுக்கு பின்னால் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள், சோதனைகள், இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நம்ம எல்லாம் பல நிலைகளிலும் தொல்லைகளையும் துயரங்களையும் கொடுத்தது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இதையெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயாக நின்று கழகத்தை கட்டி காப்பதோடு கிட்டத்தட்ட மாநிலத்தில் அதிக நாள் முதலமைச்சராக இருந்த நிலையையும் அவர்கள் உருவாக்கி, இந்தியாவிலே தலை சிறந்த முதலமைச்சர் என்ற நிலையையும் உருவாக்கி, கழகத்தை உருவாக்குகின்ற போது புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த கழக சட்ட விதியை அப்படியே மதித்து அந்த சட்ட விதியின்படியே கழகத்தையும் நடத்தி ஒரு வரலாற்று சாதனையை படைத்து நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி சென்றிருக்கிறார்கள். புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் அத்தனை தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம் என்று மக்களிடம் சொல்லி அதனை வெற்றி பெற்று புரட்சி தலைவர் அவர்களும் சாதனை படைத்தார்கள், மாண்புமிகு அம்மா அவர்களும் சாதனை படைத்தார்கள். எங்களுக்கு பெருத்த ஆதரவையும் நல்ல ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு நாங்கள் என்னாலும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுமக்களுடைய நன்மதிப்பை எந்த கட்சியுடைய தலைவர் பெறுகிறாரோ அவர்கள்தான் ஆளுகின்ற உரிமையை மக்களிடத்திலிருந்து பெற முடியும் என்ற நிலைதான் நம்மளுக்கு தேர்தல் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் கழகத்தை ஒருங்கிணைந்து கழக உறுப்பினர்களை இராணுவ கட்டுப்பாடோடு நடத்தி விசுவாசமிக்க தொண்டர்களை உருவாக்கி, அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி மூலமாக பொதுமக்களுடைய நன்மதிப்பையும் பெற்று நின்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகின்ற உரிமையை தமிழக மக்களிடம் பெற்றிருக்கிறது என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றை மீண்டும் நாம் உருவாக்கிட வேண்டும் என்றுதான் நாம் இன்றைக்கு இந்த தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதையும், அதற்கு முழு வடிவம் கொடுப்பதற்காக தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் உங்களுடைய கருத்துக்களை சென்ற கூட்டத்திலும் கேட்டு அறிந்து இன்றைக்கு ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம். சில முடிவுகள் வெளியே சொல்ல முடியாத முடிவுகள் இருக்கும், சில முடிவுகள் வெளியே சொல்ல வேண்டிய முடிவுகள் இருக்கும். அது எந்த முடிவு வெளியே சொல்ல முடியாத முடிவு எது என்பது உங்களுக்கும் தெரியும், வெளியே சொல்லக்கூடிய முடிவு எது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.